இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா முத்து அண்ணாமலையை பார்த்து மீனா ஒன்றும் வேலைக்காரி இல்லை, அவள் இந்த வீட்டோட மருமகள் என்று சொல்கிறார். அதற்கு ஸ்ருதியும் சரியாக சொன்னீங்க முத்துன்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா எனக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். பிறகு ஸ்ருதி மீனாவை பார்த்து இனிமேலாவது கொஞ்சம் தைரியமாக பேசுங்கன்னு சொல்கிறார். மேலும் ஸ்ருதி மீனா கிட்ட தன்ற அம்மா போன் எடுத்து அந்த நீத்துவுக்கு ரவி மேலே வந்து விருப்பம் இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்கிறார். அதுக்கு வந்து மீனா அப்படியெல்லாம் இருக்காது, அந்த நீத்து ரொம்பவே நல்ல பொண்ணுன்னு சொல்கிறார். அதை கேட்ட ஸ்ருதி எனக்கும் தெரியும், ஆனால் யாரோ அம்மா கிட்ட தப்பாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து ரோகிணி ஷோரூமில் வந்து போய் மனோஜை பார்த்து ஒரு ஓர்டர் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறார். மேலும் மனோஜையும் வர சொல்கிறார். அதற்கு மனோஜ் அம்மா விட மாட்டாங்கன்னு சொல்கிறார். பிறகு அங்கே வேலை செய்கிற பொம்பளை ரோஹிணி கிட்ட வந்து புருஷனை நம்ம பக்கம் இழுக்கிறதுக்கு வந்து எங்கள் ஊரில் ஒரு லேக்கியம் வந்து இருக்கிறதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட ரோஹிணி உடனே அதை அனுப்ப சொல்லி சொல்கிறார். இதனை தொடர்ந்து முத்து தன்ற காரில் சவாரி ஏறி வந்தவங்களை மீனாட பூக்கடைக்கு கூட்டிட்டு போகிறார். அங்கே மீனாட பூவை பார்த்து விலை ரொம்ப கூடவா இருக்குன்னு சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து அங்கே அருணும் வந்து சீதாவும் வந்து நிற்கிறாங்க. பிறகு சீதா வந்து மீனாவை பார்த்து இவங்க பிரச்சனை எப்போதான் முடியும் என்று கேட்கிறார். இதனை அடுத்து முத்து காரில் போகும்போது ரோஹிணியோட அம்மா ரோட்டில் விழுந்து கிடக்கிறார். அதை பார்த்த முத்து அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டி கொண்டு போய் சேர்க்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.